ஊ ஊ ஊ சிவா மாமா, சிவா மாமா, சிவா மாமா.
இது நம்ம சிவா தானே? இது யார் ஒரு பிளே தூக்கிட்டு பைக்கில் கொண்டு போறான்? ஏம்மா கடத்திட்டதும் போறான்னா அது கத்துது, கத்து கத்துன்னு கத்துது.
ஏட்டி, அது சிவா மாமா சிவா மாமான்னு அவன் பேரெல்லாம் சொல்லி கத்திக்கிட்டு இருக்கு. அது என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னா கத்துது. ஊ ஊ ஊ சிவா மாமா, சிவா மாமா, ஊ ஊ ஊ.
ஏக்கா அந்த பயலுக்கு கொழுப்பை பத்தியலாக்கா? முனிசு தானக்கா லவ் பண்ணிக்கிட்டு இருந்தான். அன்னைக்கு குங்குமம்லாம் வச்சு விட்டான். இப்போ ஏதோ ஒரு கிறுக்கு பைக்கில் வச்சுட்டு அலைதான்.
ஏட்டி, நீ லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காத. அது பாவம் ஏதோ மெண்டல் கணக்கா இருக்கு. அவன் மாட்டிக்கிட்டான்னு எனக்கு தோணுது. ஏதோ மண்டையில எல்லாம் ஏறி நிக்கு. ஆ, நீ இழிச்ச கடலாம் எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காத, அப்புறம் அந்த அக்கா வருத்தப்படுவாவோ. ஸ்பீடு ஸ்பீடு, இன்னும் ஸ்பீடு, இன்னும் ஸ்பீடு.
ஏம்மா அந்த பிள்ளைய பக்கத்துக்கு ஏதோ பயங்கரமான பூச்சி கணக்கால இருக்கு. என்ன கத்து கத்துது? யாருக்கா இது?
பாவுன்ட்டு ஏதோ மெண்டல் போல தெரியுது. நீ எதுவும் வெளிச்ச கட்ட சொல்லிக்கிட்டு இருக்காதானே, பேசாம வாயை புத்திக்கிட்டு இரு. ஏதாவது உளறிட்டு இருக்காத.
முனிஸ் பிள்ளை பாவம்லாக்கா, அதே கஷ்டப்பட்ட பிள்ளை, அந்த பிள்ளைக்கு எதுவும் துரோகம் நடந்துடக்கூடாதுல்ல. சிவா நல்ல பையன், எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் யாரும் நம்ப முடியாதுலாக்கா, பயமா இருக்குல்ல.
அந்த பையன்லாம் அப்படிப்பட்ட பையன் கிடையாது, நீ சும்மா இரு.
சரி பார்ப்போம்.
பிச்சைக்காரி வேஷத்துல நடிக்க வைக்க நடிக்க வைக்கன்னு சொல்லிட்டு கடைசியில் பிச்சைக்காரி மாதிரி ட்ரெஸ்ஸை பூரா கிழிச்சு விட்டாளுவோ. சரி எம்மா, ஏதாட்டும் பஸ் வந்தால் ஏறி போகலாமே. அங்கே ஏதோ பஸ் பஸ்ஸாக போது பஸ் ஸ்டாண்டுன்னு நினைக்கேன், அங்கே ஓடிடுவோம். என்ன இருட்டா இருக்கு. வீட்டில் இருக்கிற பின்னாடி இருக்கிற கக்கூஸ்க்கு போகிறதுக்கே என் புருஷனை கூப்பிட்டு போவேன். என்னைய கடவுள் இப்படி இருட்டுலையும் காட்டுலையும் பிச்சைக்கார துணியோட ஓட விட்டாரு. கடவுளே, உனக்கு இறக்கமே இல்லையா? சினிமா நடிகை ஆகணும்னு நினச்சது ஒரு பெரிய தப்பா? என் மாடி ஒரு வழியாக பஸ் ஸ்டாண்டு வந்துட்டு இதில் ஏதாட்டும் பஸ்ஸில் ஏறி போனால் வேற எங்கேயாவது போய் மாட்டிடுவோம். நம்ம ஊர் பஸ் வருதான்னு பார்ப்போம். பயங்கரமாக பசிக்கு பிச்சைக்கார வேஷம் பிச்சைக்கார வேஷம் கடையில் ரோட்டார் உட்காந்து பிச்சை எடுத்து தின்னுட்டு தான் போகணும் போல தெரியுதே கடவுளே. ஏம்மா இப்போ தான் என் உசுரே வந்திருக்கு. எங்கள் ஊர் பஸ்ஸு தான். இதில் உள்ளே ஏறி போவதுக்கு துட்டில் பாதியில் இறக்கி விட்ருவோம். டாப்பில் ஏறி ஓடிடுவோம். ராத்திரி நேரங்கிறதுனால மேலே இருக்கிறது தெரியாது. நல்ல கம்பியை பிடிச்சிக்கிடணும். அப்புறமா காட்டில் வீட்டில் விழுந்துட்டு சிங்கம் புளி தின்னுட்டு போயிடும். எம்மா பஸ் என்ன ஆட்டம் ஆடுது. ஒரு ஒட்டிலெல்லாம் உட்காந்துருக்கேன். கீழே கீழே விழுந்துட்டோன்னா கை கால்லாம் நொறிஞ்சிரும். இனி வாழ்க்கையில சினிமா கூட பார்க்க மாட்டேன். போதும் பார்த்த சினிமா ஆசை. போய் பிள்ளை குட்டியில படிக்க வைக்கணும். கடவுளே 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 கடவுளே, என் புருஷன் என் பிள்ளை என் ஃப்ரெண்டெல்லாம் போய் பார்த்துடணும். இந்த அனாதைக்கு அவங்க மட்டும்தான் உலகம், வேற யாருமே கிடையாது. சீக்கிரம் போய் அவங்களெல்லாம் பார்த்துடணும். பழைய எப்படி சந்தோஷமான வாழ்க்கை, அந்த வாழ்க்கைக்கு நான் போயிடணும். போதும் சினிமா சினிமா நனைஞ்சது. எம்மாடி ஒரு வழியாக காலையில் ஆயிட்டு ஊர் வந்துட்டு எப்பா முதல்ல இறங்கி ஓடிடணும்.
என் பஸ் மேல யாரோ ஏறுதாவோ?
ஏறலனே, நைட்டு தான் ஏறினேன். இப்போ இறங்குதேன். திருப்பிலாம் ஏற மாட்டேன். என்னை பிடிச்சி பிடிச்சி போலீஸில் போலீஸில் கொடுத்துறாதியோ. நான் இந்த இந்தாக்கில் அப்படியே ஓடிடுவேன். இந்த தொப்பிக்காரியை அடிச்ச அடியில் மண்டெல்லாம் வழுக்கி இடுப்பெல்லாம் ஒரு பக்கமாக இழுக்கு. என் வாழ்க்கையில இந்த தொப்பிக்காரனையும் தொப்பிக்காரையும் மறக்க மாட்டேன். அந்த மூஞ்சி எத்தனை வருஷம் ஆனாலும் அழியாத மூஞ்சிகள். எப்பா ஒரு வழியாக ஊர் வந்து சேர்ந்தாச்சு. ஊரில் உள்ளவங்க மூஞ்சில் எப்படி முழிக்கன்னு தெரியல, கேவலம். சி.
குழு பைசா எல்லாரும் கொண்டு வந்துட்டீங்களா? இந்த பனிமலர் பாட்டி ரெண்டு மாசமா கொடுக்கல, அதுக்கெல்லாம் என்ன கேடு? பால் தான் நல்லா விக்கல.
வாசிலேயே லோன் யாராவது கட்டி விடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, அப்படிதான் நினைக்கும் போல. நான் தலைவியா மட்டும் தானே இருக்கேன். இல்ல நான் என் சொந்த காசு போட்டே கொடுக்க முடியும் தலைவிங்கிற பொறுப்பு கொடுத்ததுக்காக. எம்மா எதுவானாலும் அவங்க அந்த குழு தலைவியை மட்டும் ஆயிராதீங்கப்பா. அச்சனுக்கு உத்தரவு ஏளனம் போல் தோணுதே, தனிமையின் சாந்தி பிரியமுடனே.
என்னதுக்கா சாந்தி சாந்திங்க? சாந்தி அக்கா எதுவும் சொன்னாவளோ இல்லை சாந்தி ஸ்வீட்டில் அல்வா எதுவும் வாங்கிட்டு வரணுமா?
காதல் கடிதம் உங்களுக்கெல்லாம் என்ன புரியும்?
ரைட் ரைட்டு, எழுதுங்க எழுதுங்க, படிப்போம், நல்லா இருக்கும்.
இழிச்சாண்டி, உங்களுக்கு பொசசிவ் ஆகலையா? உங்க ஆளுக்கு தானே அவங்க லெட்டர் எழுதிட்டு இருக்காங்க, மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. இந்த பொம்பளை அடிச்சு வரட்டும், நம்ம சீக்கிரமா அந்த அவரை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் உங்களுக்கு. மொட்டை மொட்டை அப்பாவை.
எடி மொட்டை அப்பாவா? இது நல்லா இருக்கட்டி பேரு.
பேசாம நீங்க சீக்கிரமா கல்யாணம் பண்ணி இந்த குண்டச்சியை விரட்டுவோம். இதை பார்க்க பார்க்க எனக்கு அப்படி வெறியா வருது. எப்ப பார்த்தாலும் உங்களை வெறுப்பேத்திக்கிட்டே இருக்கு.
பாவம் மட்டி, எல்லாத்தையும் ரசிக்கணும். அது பாட்டுக்கு லெட்டர் எழுதிட்டு போகுது. ஒருவேளை அவருக்கு பிடிச்சிருந்தா இதை முடிக்கட்டும், இல்லைன்னா அவர் காத்திருந்தா இருக்கட்டும், பார்த்துக்கிடுவோம். Take it easy.
இழிச்ச சித்தி, நீங்க ஒரு வினோதமான பறவை. காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம், வாணி நீளம் கொண்டு வா தேனோம் ஐயா தீண்டிடும்.
சினிமா பாட்டு இது, நீங்களே சொந்தமாக எழுதணும்.
யார் இது கோமாளித்தனம் பண்ணிட்டு இருக்கு? எந்த நேரமும் பேப்பரை வச்சுக்கிட்டு பார்த்தாலே இரிட்டேட்டா இருக்கு. அம்புட்டு வெறும் பொறாம பிடிச்சவளுவ எல்லாம் கல்யாணம் ஆகி வாழ்க்கையெல்லாம் சலிச்சு போனவளுவ. நம்ம புதுசா லவ் பண்றதை பார்த்து இவளுக்கு கடுப்பா இருக்கு.
ரொம்ப கடுப்பாக தான் இருக்குது நீங்கள் பண்ணுறதெல்லாம்.
ஏக்கா ஏக்கா பங்கச்சக்கா, எட்டி nettavalli இழிச்சக்கா.
ஐ கீதா வந்திருக்கா. எடி நம்ம ஊர்ல இன்னைக்கு ஷூட்டிங்கு. யாத்தே பிச்சைக்காரி மாதிரியெல்லாம் வந்திருக்கா, துணியெல்லாம் கிழிச்சிட்டு. எம்மாடி எடி ஹீரோ யாரு?
நானே கட்டையில் அடி வாங்கி கிழிஞ்ச துணியை போட்டுட்டு வந்திருக்கேன் சினிமா ஷூட்டிங்க. ஐயக்கா கூட்டு போய் ஏமாத்தி போட்டாங்கக்கா. டேரக்டர் எங்கன்னு பாரு, ஷூட்டிங் நடக்க போல இந்த பிள்ளைங்க வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கு. ஐயோ நம்மெல்லாம் சினிமால தெரியும். இப்போ என்ன சொல்லணும் நாங்க? பிச்சைக்காரி பிச்சைக்காரி போ போ சொல்லணுமோ? ஐயோ இவ்வளவு வேற படுத்துற அளவுலயே தாங்க முடியலையே. ஏன் மெண்டல்களா, ஷூட்டிங் எல்லாம் ஒண்ணும் இல்ல. அந்த தொப்பிக்காரனும் தொப்பிக்காரி நம்மள நல்லா ஏமாத்திட்டாங்க. சினிமாக்காரங்களே கிடையாது, என் கிட்னியை உருவ பார்த்தாவோ.
கீதா என்ன சொல்லுத? கீதா என்ன சொல்லுத?
ஆமாக்கா, அந்த பேதில போற ரெண்டு பேரும் கிட்னி திருடுற கூட்டமா கிட்னி கண்ணெல்லாம் நோண்டி பிச்சை எடுக்க விட்றவோ அம்மா. அதை ஒட்டு கேட்டு தப்பிச்சேன். என் கட்டையை கொண்டு அடின்னு போட்டு அடிச்சு போட்டாக்கா. ஓடி வந்தேன். ரெண்டு நாயுளும் என்னை விரட்டிச்சுவோம். அப்புறமா ஒரு லாரியில் அடிபட்டு ரெண்டு நாயுளும் செத்துட்டோன்னு நினைக்கேன். நான் கூட அப்போ இறக்கப்பட்டு ஆம்புலன்ஸுக்கு சொல்லிட்டு தான் வந்தேன்.
நான் தான் முதலே சொன்னேனே இது ஏதோ ஏமாத்துக்கார கூட்டம் மாதிரி தெரியுதுன்னு. யாருனே தெரியாத ஆட்களை நம்பி எவ்வளாட்டு போவாளா? முட்டாச்சிருக்கி.
ஆமா, அந்த அக்கா சொன்னா அவளை நான் கொஞ்சம் சுதாரிச்சிருக்கணும். சே என்னெல்லாமோ நடந்து போயிட்டு உயிர் தப்பிச்சு வந்ததே பெரிய பாடுக்கா.
என்னடி இப்படி சொல்லுத? நீ ஆசைப்பட்டியேன்னு தானடி நீ போவதுக்கு நாங்கெல்லாம் சந்தோஷமா விட்டோம். கடைசியில இப்படி சொல்லுதே யாத்தி, உயிர் தப்பிச்சதே பெருசாட்டி. எம்மா கேட்டாலே நெஞ்செல்லாம் வலிக்கே.
கீதாக்கா, உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்ததுன்னா என்னக்கா நாங்கெல்லாம் பண்ணியிருப்போம். நேற்று கூட உங்களை தாங்க பேசிகிட்டு இருந்தோம் பங்கஜக்கா பிறந்த நாளுக்கு. இக்கா எங்களுக்கு ரொம்ப அழுவையாக வருதுக்கா.
கீதா ஆண்டி, நல்ல வேளை நீங்க உயிர் பொழைச்சிட்டீங்க. கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்.
இருக்கிறத வச்சுக்கிட்டு வாழ கத்துக்க. நான் பாரு, நான் படிச்ச படிப்புக்கு இந்த வடிவு கலவிக்கிட்டே கணேசன் கலவங்கிட்டையும் என்ன பேச்சு பட்டு சீரழிகிறேன். நம்ம இருக்கிறத வச்சு வாழ பழகணும். பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டோம்னா நம்ம அவ்வளவுதான்டி, பெரிய பிரச்சனை ஆயிரும்.
ஆமா, நான் உணர்ந்துட்டேன். நீங்கெல்லாம் எம்மளை என்ன பாசம் வச்சு அழுதியோ, உங்களெல்லாம் நான் நிறைய கஷ்டப்படுத்தியிருக்கேன், நிறைய கோல் மூட்டியிருக்கேன். ஆனா இப்போ அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு கேவலமா இருக்கு. நீங்களாம் எனக்கு உண்மையிலேயே கிடைச்ச அக்கா தங்கச்சியோ, என் உண்மையான நண்பிகள்.
நல்ல நண்பன் வேண்டும் என்று அந்த மரணமும் நினைக்கின்றதா?
அழுவாதட்டி அழுவாத, இனி எல்லாம் சரியாயிரும். இனி எப்பவும் போல எங்க கூட சந்தோஷமா இருட்டி. இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷமா வாழுவோம். பறக்கிற ஆசையெல்லாம் வேண்டாம். உன் புருஷனுக்கும் உன் பிள்ளைக்கும் நல்ல ஒரு ஆளா நீ இருந்தாலே போதும், வேற ஒன்றும் வேண்டாமட்டி. இனியாவது உன் குணத்தெல்லாம் மாத்திக்கிட்டு நல்லபடியா இரு.
ஆமாக்கா, இந்த வாழ்க்கையே போதும். ஒவ்வொருத்தருக்கும் இந்த வாழ்க்கை கூட கிடைக்காம ரோட்டடியில் எங்கெல்லாம் உட்காந்து பிச்சை எடுக்க தெரியுமாக்கா? பிச்சைக்காரங்களெல்லாம் பார்த்தாலே அவ்வளோ பரிதாபமா இருக்கு. போதும் எனக்கு, நான் பாட்டுக்கு சந்தோஷமா இருந்துட்டு போயிருவேன் என் பிள்ளைகிட்டையும் புருஷன்ட்டையும்.
கண்டவனையும் நம்பி போனா இப்படித்தான். எல்லாரும் நம்ம ராஜேஷ் மேனேஜர் மொட்டைய மாதிரி வருவாங்களா? <laughs> கீதா ஆண்டி கவலைப்படாதுங்க, இனிமே எல்லாமே சரியாயிரும். நீங்க ரொம்ப பாவம் போல இருக்கீங்க. இன்னைக்கு உங்களுக்கு நான் ட்ரீட் வைக்கிறேன். இன்னைக்கு நம்ம எல்லாரும் நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிட போறோம்.
ஐ சாப்பாடு.
ஐ சாப்பாடு, நல்ல சாப்பாடு போடுங்கட்டி. சாப்பிட்டு இந்த எத்தனை நாள் ஆன மாதிரியே இருக்கு. எம்மா நாக்கெல்லாம் செத்துட்டு என் வீட்டுக்கு எப்படி தான் போக போறனோ தெரியல இந்த கிழிஞ்ச துணியோட.
ஏட்டி, உன் பேண்ட் சட்டை ஒன்று போட்டுட்டு திரிவலாட்டி, அதை உன் மாமியார் துவச்சி கொடியில காய போடுறது தொங்கிட்டு இருந்தது பார்த்தேன். அதை நைஸா எடுத்துட்டு வரேன், அதை போட்டுட்டு வீட்டுக்கு போயிரு சரியா?
சரிக்கா போறேன். ஆனா உண்மையை இனிமையாவது உண்மையை சொல்லிதாங்க நான் வாழ போறேன். எல்லா உண்மையும் சொல்லிடுவேன் என் புருஷன்ட்டையும் பிள்ளைட்டையும்.
ஆ சரிட்டி சரிட்டி. நல்லா போடு நல்லா போடு, நிறைய லைட்ஸ் போடு, அப்பதான் பாக்குறதுக்கு நைட்டு அழகா இருக்கும். கிறிஸ்மஸுக்கு இந்த மாதிரி அலங்காரம் பண்ணுதமே நம்ம வீட்டுக்கு கிறிஸ்மஸ் தாத்தா வருவாரா? ஆண்டி கிறிஸ்மஸ் தாத்தா வருவாரு. சாண்டா கிளாஸ் சர்ச்சில இருந்து வருவாங்க. டான்ஸ் ஆடிட்டு சாக்லேட்டும் கேக்கும் தருவாரு. எனக்கு சின்ன வயசுல இருந்து இந்த தாத்தா ஆடுவார்ல கிறிஸ்மஸ் தாத்தா ரொம்ப பிடிக்கும். நம்ம வீட்டுக்கு கிறிஸ்மஸ் தாத்தா வந்தா நல்லதா இருக்கும், ஜாலியா இருக்கும்.
என்ன அத்தை பாட்டி நீங்கெல்லாம் ஒரே செட்டு, அவரை போய் தாத்தா தாத்தாங்க, அவர் உங்களோட சின்னவராக தான் இருப்பார்.
போகாத நிறுத்துன, என்னை ஏதாட்டி கிண்டல் அடிச்சு உனக்கு சந்தோஷமா இருக்குமே.
nettavalli லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காத, அது எப்படி ஒரே வயசாக முடியும்?
<laughs> அப்படி கேளுடி தங்கம் தங்கமணி.
கிறிஸ்மஸ் தாத்தா வேஷம் போடுறது கொஞ்சம் வயசு பையங்களா தான் இருக்கும். அது எப்படி அத்தை பாட்டி கூட மேட்ச் ஆகும்? அத்தை பாட்டி கிளவில. சரி போதும், ஸ்டார் போடுறது வேலையை பாருங்க. வந்துட்டாலோ நம்மள பேச.
எட்டி பாரு, கரெக்டாக போட்டிருக்கனா?
சூப்பரா போட்டிருக்க. ஓகே, போய் வெளி லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு இந்த லைட் மட்டும் எப்படி இருக்குன்னு பாப்போமா?
ஆ சரி.
வாவ், செமையா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு.
ஐ, நான் போட்ட லைட்டா இது சொலிக்குது, சொல்லி சொலிக்குது, nettavalli வீடு சொலிக்குது.
செட்டி தெருவுல இதே மாதிரி போட்டிருப்பாவளோ லைட்டு?
ஆ, தெருவில் நல்லா போடுதாவோ, சர்ச்சுக்கிட்ட போட்டிருப்பாவோ, அப்புறம் இதே மாதிரி சில வீடுகளில் போட்டிருப்பாவோ.
நீங்க எல்லாம் உட்காருவி இல்லாட்டி ஒரு மரம் அங்க ஒரு நாலு ஸ்டாரை கட்டி தொங்க விட்டான்னா நல்லா அழகா இருக்கும், வெளிச்சமா இருக்கும்ல. நாளைக்கு அதை செஞ்சுட்டி. ஆ சரி சரி அத்தை பாட்டி, நாளைக்கு அதை செஞ்சிருவோம். எங்க சூப்பர் மார்க்கெட்ல இருந்து ஸ்டார் எடுத்துட்டு போயிட வேண்டியதான். உங்க சூப்பர் மார்க்கெட் சாமான் நீ ஒருத்தியே காலி பண்ணிடுவோம் போலயே. அன்னைக்கு நான் கேக் எடுத்துட்டு போறேன், கிஃப்ட் எடுத்துட்டு போறேன், இப்ப ஸ்டார் எடுத்துட்டு போறேன். <laughs> பாவம் தான் ஜாக்லின்னு.
ரொம்ப பேசாதீங்க என்ன, ஒரேடியாக மட்டம் தட்டிட்டு. ஆ, மற்றவங்களுக்கு அந்த பிள்ளை கொடுக்க தானே செய்யுது, ஒத்தையில ஒன்றும் வைக்கலையே. ஆளு மண்டையும் பாரு.
போட்டி போ, நீங்கெல்லாம் ஊதாரி பொம்பளையால் இப்படிதான் பேசுவீங்க. எனக்கு என்ன?
அது ஏதாவது சொல்லிட்டு கிடக்கும். சரி, உங்கள் அம்மாவை எங்கே ஆளையே காணும். நீ தான் உன் புருஷனை பார்க்கக்கூடாது, உங்கள் அம்மாவையும் மட்டும் பார்க்கக்கூடாது நீ.
அம்மா ஊருக்கு போயிட்டாங்க கோவாக்கு. கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி வந்துருவாங்க. எனக்கே கிறிஸ்மஸ்க்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வருவாங்களே.
அப்படியேட்டி அவள் இந்த வருஷம் கிறிஸ்மஸ்க்கு கோவா ட்ரெஸ்ஸா? ஆ சரி சரி, கலக்கு கலக்கு. எட்டி இந்த வருஷம் உனக்கு தலை கிறிஸ்மஸ் தானே?
ஆமா, ஆனா பாரு ஆரஞ்சு மண்ணைய கூட சேர்ந்தே இருக்க முடியல.
அதுக்கெல்லாம் கிறிஸ்மஸ்க்கெல்லாம் அப்படி சேராமலாம் இருக்காத, ஒன்றா சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வந்து இருங்க சரியா? ஆமாம், உங்கள் அத்தை ஒரு லூஸு.
ஆமா, எல்லா ரத்தையும் லூசு. இவளுகெல்லாம் ரொம்ப கரெக்டா இருப்பாளுக. நல்லா அடுத்த பிள்ளைய தூண்டி விடு. நீ தான் அத்தைய மதிக்க மாட்ட வைக்க மாட்ட. நான் ஏதோ எலிச்சு வாயி இருக்கேன், அதுக்கு எல்லாரையும் தூண்டி விடாத.
தெய்வமே தெரியாமல் பேசிட்டேன், தயவு செஞ்சு விட்டுருங்க. பேசி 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 என் காதுல இருந்து ரத்தம் வருது. சரி வரியா, நம்ம போய் அந்த மரத்துக்கு கீழே ஸ்டார் போடுறதுக்கு உங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் போய் ஸ்டார் எடுத்துகிட்டு வருவோமா?
ஆ சரி.
அப்படி எனக்கு ரெண்டு சாக்லேட்டு தானே, நாக்கெல்லாம் ஒரு மாதிரி நம நமன்னு இருக்கு, வாயெல்லாம் கசக்கு.
போறதே சாக்லேட் திங்க தானே, இதுல ஒரு பொய் கதை ஸ்டார் மாட்டணுமா?
அப்படியே ரெண்டு லேஸ் பாக்கெட்டு எடுத்து வந்துடுறேனே.
வெறும் மானம் கெட்டவ. இந்த பாபுட்ட சொல்லி கொடுக்கணும். அந்த பிள்ளை சூப்பர் மார்க்கெட்ல போய் ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து திங்கான்னு. நமக்கு ரெண்டு தர மாட்டேக்காளோ, ஒத்தையில திம்பாளுவோம்.